Rajan Rajan good morning. Hi அம்மா. ஹாய்ப்பா பிபின் சாய்கராஜ். ஹாய்ப்பா, குட் மார்னிங் அம்மா. குட் மார்னிங்ப்பா. விஜய் ஹாய்ப்பா. விஜய் ஹாய். ஆல்வேஸ் சப்ஸ்கிரைப் அம்மா அண்ட் ஃபர்ஸ்ட் லைக். தேங்க்யூப்பா. ஹாய் அக்கா. ஹாய் செல்லக்குட்டீஸ். சொல்லுங்க. ஹாய் அக்கா. ஹலோ அக்கா, என்ன பண்ற? ஒன்றும் பண்ணல, உங்ககிட்ட லைவ் பேசிட்டு இருக்கேன். ஹாய் ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. சாப்பிட்டியா அக்கா? பாப்பா என்ன பண்றா அக்கா? பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாடா, நான் சாப்பிட்டேன்டா. ஹாய், சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சாப்பிட்டியம்மா? அக்கா எப்படி ஸ்பெஷல் அம்மா? அக்கா சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல் அம்மான்னு கேட்குறீங்களா? லைவ் வருதா நண்பர்களே? தோசா. லைவ் வருதா? என்னக்கா நீ? ஓகேடா. சசி வணக்கம். சாப்பிட்டாச்சு. உடல்நிலை எப்படி உள்ளது? பாப்பா ஸ்கூல் போயாச்சா? நல்லா இருக்கேன் பிரபாகரன். நீங்க எப்படி இருக்கீங்க? பாப்பா ஸ்கூல் போயிட்டா? Good morning. நீங்க சாப்பிட்டீங்களா பிரபாகரன்? நைட் ரெயின்ரா. ஹாய் மது. வந்த உடனே மது. மதி மதி மதி. ஹாய் மதி. ஹலோ.
Hi hi Lakshmi Priya. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் சாலா பாட்டி. Hi Sam sasi. ஏய் சங்கர், எங்க ரொம்ப நாளா ஆளக்கானம் சங்கர், என்ன ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஏய் எங்க வேலை? எங்க இங்க வெயில் கொளுத்துது. ஹாய் மேடம் தங்கச்சி, நான் சிஸ்டர், என் பெயர் திவ்யா தங்கச்சி. ஓகே திவ்யா அம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் சப்ஸ்கிரைப் செல்லக்குட்டீஸ், likes and subscribe me please and super chat me. உங்களுக்கு சூப்பர் ஒரு கிஸ் கொடுக்கட்டுமா? சூப்பர் சாட் போட்டு போங்க மகேஸ்வரன். அக்கா தீபாவளி வருது, ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணி அக்கா. நேற்று சாலா கிட்ட தான் ஒரு saree வாங்கி கொடுறேன்னு கேட்டேன். அவன் ஒன்றுமே மூக்குலேயும் மூச்சு உள்ள சூத்துலேயும் மூச்சு உள்ள வாங்கிக்கிறதா சொன்னா, நான் தான் ஆர்டர் போட அதெல்லாம் நல்ல பிள்ளை. ஹாய், காலையில் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஹாய் பா, சாப்பிட்டாச்சு சசி பொங்கல். ஓகே ஓகே பிரபாகரன், பொங்கலுக்கு சட்னியா? எவன்டா அவன் பொண்டாட்டின்னு போடுறவன் எடுபட்டவனே, வந்தான்னு வச்சுக்க அவ்வளோதான் பார்த்துக்க. தங்கச்சி லைக் போட்டாச்சு. ஓகேம்மா, ஓகே ஓகே. உன்னோட டேய் அம்மு, ரொம்ப நீ கமெண்ட் போடுறியே, டைம் அவுட் போய்ப்பா. உங்கள் செல் நம்பர் கொடுங்க ப்ளீஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு சூப்பர் சாட் பண்ணுங்கள், அப்போ தான் 500 சூப்பர் சாட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய மொபைல் நம்பர் நான் கொடுக்குறேன். உனக்கு இல்லாத சாரியா டால். ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வருதுடி. தீபாவளி பட்டாசு வாங்கி அக்கா. பட்டாசுலாம் வாங்குறதில்லடா. ஹாய் மேடம், ஹாய்ப்பா. நம்ம பட்டாசுலாம் வாங்க மாட்டோம். நம்ம டெச்சில் வாங்கி வச்சிருப்பா, அப்படியே போய் வச்சுக்கிறதா இந்த வருஷம் அவ கூடயே. ஹாய் மேடம், ஹாய்ப்பா. K Ramesh, okay okay. என் ஃப்ரெண்டு தான் என்ன சொன்ன, ஏ சிலுக்குச்சுப்பா சூப்பராக பேச ரைட் பண்ணுறா அவ என்னை. ஹாய், இங்கே கொஞ்சம் இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அடப்பட லூசு. சாரி குட், தேங்க்யூம்மா. வாங்க வாங்க ஊருக்கு வாங்க. நான் தான் பட்டாசு தான் வேலை பார்க்குறேன் பைரஸ். அப்படியா, ஓகேப்பா, கண்டிப்பாக. ஹாய் டி, வாடி கார் எடுத்துட்டு ஓட்டுவேன். அப்படியா, சரிடி. ஹாய் ஜெனி, எப்போ பர்த்டே அக்கா? ஜெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 18ஆம் தேதி பர்த்டே.
நவம்பர் 18. அழகு தேவதை. சாப்பிட்டியாடி? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நவம்பர். அத்தை உங்க அந்த கண்ணா, thank you. பாப்பு பாப்பு. ஹாய் அக்கா. அக்கா சாரி கொஞ்சம் கீழே இறக்குங்க. நோ எவ்வளோ? 500 சூப்பர் சாட் பண்ணுங்க நண்பர்களே. டுடே முருக கோவில் போவியா அக்கா? இல்லடா. எப்போ கலட்டுவீங்க? எவ்வளோ பெரிய வாய்? சரி, நீ வாய் இல்லாமல் நாய் சூத்தவா வச்சிருக்க? எங்க லூசு. குட் மார்னிங் அக்கா. குட் மார்னிங்ப்பா. செல்லக்குட்டி டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட் போடுங்க நண்பர்களே. Hi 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 hi. நாளைக்கு எங்கள் கூட்டம் பட்டாளத்தை நாளைக்கு ஒரு பாதி பேர் லோட்டஸ் குரூப்பில் இருக்கிற பாதி பேரை காட்டுற நண்பர்களே, எல்லாரும் பாருங்க. Okay okay. Eswari hi, நல்லா இருக்கா? Thank you அக்கா. உடம்பு பரவாயில்ல. உடம்பு பரவாயில்லடா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழம், ஜூஸ் ஐட்டம்ஸ், தயிர், ஐஸ்கிரீம்ஸு அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணனா நான் நல்லா தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் லைக் சப்ஸ்கிரைப். அங்கே வாய் சங்க வை பொங்க வை நாளைக்கு. ஆமாம், நாளைக்கு எல்லாரும் நாங்கள் அங்கே வை சங்க வை பொங்க வை எல்லாருமே பொங்க வைக்க போகிறோம். ட்ரீட்டு நாளைக்கு சாலா கொடுக்குறா எங்களுக்கு ட்ரீட்டு. வீடு கிரகப்பிரவேசத்துக்கு சாலும்மா கொடுக்குறா எங்களுக்கு ட்ரீட்டு. ஏய் அமௌண்ட்லாம் நிறைய எடுத்துட்டு வாடியே புள்ள. 5000 ரெடி பண்ணி வச்சுக்கோ. நான் வரலடின்னு வரேன். நார போது நாளைக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, கம்முன்னு இருடி. ஏண்டி நீயே முன்னாடியே சொல்லிக்கிற? அக்கா உங்கள் கழுத்துக்கு கீழே அழகா இருக்குது சைன். அப்படியா? தேங்க்ஸ்ப்பா. டுமாரோ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போவியா அக்கா? சாலா பாட்டி எனக்கு. ஆமாம், சாலா நாளைக்கு ட்ரீட் கொடுக்குறா. ஒரு குட்டி கதை சொல்லுங்க. மேலே யார் அது என்னோட ஃபோட்டோ தான்ப்பா, பாருங்க. நேற்று 3 லைவ்ல 3 டைம் சொல்லிட்டேன். இது அண்ணியார் எனக்கு கிஃப்ட் பண்ணது. சசி இருக்கும்போது எனக்கு என்ன ஒரே கொண்டே போடுவா. சசிகிட்ட பச்சை ப்ராப்ளம். சரியா? என்ன சாப்பாடு அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா அழகா இருக்கீங்க. தேங்க்யூப்பா. சூப்பர் சேட் ப்ளீஸ் நண்பர்களே, சூப்பர் சேட் போடுங்க நண்பர்களே.
டேய் போடா நித்யா சூப்பரா இருக்க. தேங்க்யூம்மா. அக்கா சாலா பாட்டி ஸ்மால் ஸ்டோரி சொல்லுங்க. சாலா பாட்டியை பத்தி சொல்லணும்னா, அதாவது லொலன்னு பேசிட்டே இருப்பா. எப்படி சொல்றேன்னா, டேப் ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. மற்றபடிக்கு ஒன்றும் வச்சுக்க மாட்டா, மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டா. சரியா? ஒருத்தர் வந்து அவளை அடிக்க வராங்கன்னா கூட அந்த அடியை வாங்கிட்டு கூட அமைதியா போயிடுவா. எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை சில பேர் வந்து இப்போ பயன்படுத்திக்கிறாங்க. அவளுக்கு வந்து ரொம்ப இது பண்றது அந்த மாதிரி பண்றாங்க. மற்றபடி நல்ல எப்படி சொல்றதுன்னா, மொத்தத்துல ஒரு வெகுளித்தனமான ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். யதார்த்தமான மனசு, அவ்வளவுதான். அது தவிர வேற எனக்கு ஒரே வார்த்தையில சொன்னா யதார்த்தமான மனசு. மது நீ வாமா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. அக்கா ஹாய் அக்கா, குட் மார்னிங் சொல்லுங்க. குட் மார்னிங்ப்பா. அறிவொளி, உன்ன நேம் என்ன அக்கா? என்னோட name Samprithi Sasi. Love you. வந்துட்டியா வந்துட்டாயா வந்துட்டியா வந்துட்டியா வம்பிழுக்க வந்துட்டேன். உங்க நேம் சம்பிரதி சசிப்பா. Like friends, like subscribe friends. பின்னாடி போட்ட செம்ம. ஓகே, கேரளாவா நீங்க? அக்கா சாலா பாட்டி மெமரிஸ் சொல்லுங்க அக்கா. அவளோட மெமரிஸ் என்ன சொல்றது? மெமரி போல் என்னத்த சொல்றது? ஸ்கூல்ல வாத்தியார் ஒரு அடி போடுவாரு. ஆ அப்படின்னு கத்துவா ஸ்கூல் படிக்கும்போது. அவ அவ அடி நாங்க எப்படின்னா 5வது என்னமோ படிக்கும்போது தான் நினைக்கிறேன். எங்க சார் தான் அப்படியே கோலை தூக்கி பட்டார்னு போடுவாரு அப்பதான். அது அப்புறம் யூரின் பெல் அடிப்பாங்க. ஸ்கூலுக்கு பின்னாடியே அவங்க ஸ்கூல் பின்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க வீடு. ஸ்கூல் அதாவது ரெஸ்ட் ரூம் நாங்கள் இப்படி போவோம், இவங்க இப்படி போய் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க. நிறைய தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க புரியலை. சிம் நம்பர் கேட்டால் என்ன சொல்கிறீங்க புரியலை. அதே மாதிரி ரம்யான்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிறா. அவங்க வீடு பார்த்தீங்கன்னா 5வது படிக்கிற கிளாஸுக்கு பின்னாடி. அவள் ஜன்னல் வழியா இருந்து சோறு வாங்கிக்கோ குழம்பு வாங்கிக்குவா அவங்க அம்மா கிட்ட. லவ் you, ரொம்ப பிரைட் ஆகிட்டாக்கா நீ. தேங்க்யூம்மா. டிக்கெட்ஸ் பார்க்க சூப்பராக இருக்கீங்க. ஃப்ரீ ஃபயரில் ரொம்ப அழகாக இருக்க உன் பின்னாடி ஃபோட்டோ. தேங்க்யூப்பா. உனக்கு நேம் சொல்லு. என்னோட name Samprithi Sasi. Friends super chat போடுங்கள். லேக்ஸ் லேக்ஸ் லக்ஸ் லக்ஸ். வாங்க வாங்க மேடம். Good morning. Good மார்னிங்ப்பா. ஹேய் டென்ஷன் சொல்கிறீ அக்கா, நீங்கள் ஸ்கூல் போன சேட்டை சொல்லுங்க. ஸ்கூலில் பண்ண சேட்டையா? நாங்கெல்லாம் ஸ்கூலில் என்னென்ன தெரியுமா சேட்டை பண்ணோம்? கத்தாழை இருக்கும். நாங்கள் ரெஸ்ட் ரூம் போகிற இடத்துல எங்கள் ஊரில் 5வது வரைக்கும் சொல்கிறேன், கத்தாழை இருக்கும். அந்த அங்கே ஒரே ஒரு மினி டேங்கர் மட்டும் இருக்கும்.
அந்த மினி டேங்க்கில் கத்தாழைலாம் நிறையா இருக்கும். அங்கே தான் நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போனோம். அந்த இடத்துல கத்தாழையில் பேர் எழுதி வச்சுருவோம். அப்புறமத்துல எங்கள் ஊரில் ஓடையில் வந்து தண்ணி வரும். அந்த ஓடையில் போயிட்டு சீக்கிரம் சனி ஞாயிறுலாம் பார்த்தோன்னா அங்கே தான் இருக்கும். துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வருவோங்க. அது எங்கள் ஃப்ரெண்டு வந்து புரடை இல்லாமல் நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பாவாடையை வச்சு எங்களுக்கு புரடை மாதிரி கட்டி விட்டா. அவள் பேர் சத்யா. அது எப்படின்னா இப்படி வளைச்சி கோமணம் மாதிரி கட்டிட்டு தண்ணியில் நம்ம எகிரி விழுந்தோம்னா பந்தாட்டம் இப்படி ஊதிக்க ட்ரெஸ்ஸு. அது அது அப்புறமேட்டுக்கு நிறையா இருக்குது. செம்பா விளையாடுவோம், மாங்கொட்டை விளையாடுவோம், நொண்டி விளையாடுவோம், கோகோ விளையாடுவோம், உயிர் கொடுக்குற விளையாட்டு எல்லாமே விளையாடுவோம். நம்பர் சொல்லுங்க. மது அவ ஒரு கடையே கடைக்காரியே கோல வச்சுட்டா. யாரடி கோல வச்ச லூசே? அந்த அளவுக்கு செல்வாக்கா வளர்த்தாங்கடி காசு கொடுத்து. நான் சின்ன வயசுல சுதன் வாங்க வாங்க செல்லக்குட்டி எப்படி இருக்காங்க வீட்டில்? அதாவது எங்க பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு கொடுப்பாங்க. நான் நிறைய வாங்கி சாப்பிடுவேன் எங்க ஊர்லயே. நான் மட்டும்தான் அதிகமாக வாங்கி சாப்பிட்ட ஆளு. அதனாலதான் அவ என்ன கிண்டல் பண்றா. டெஞ்சுலு. ஹாய் அத்தகாரு, ஹாய் சீனி, குட் மார்னிங். உங்க லிப்ஸு சூப்பரா இருக்கு. தேங்க்யூம்மா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சுதன், நீ சாப்பிட்டியா? வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? அக்கா பாப்பா வீட்டில் சேட்டை சொல்லுங்க அக்கா. பாப்பாவா? அடாடாடாடா. சமியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் பாருங்க. இப்போ எந்த அளவுக்கு சைலண்டா இருக்காளோ சமிதா, அந்த அளவுக்கு பயங்கர சேட்டை பிடிச்சவ. இப்பதான் ஏஜ் அட்டன் பண்ண பின்னாடி தான் அவ சேட்டை இல்லாம 24 மணி நேரம் செல்லை பார்த்துட்டு இருக்கா. அவ சின்ன தூங்கும் போது மட்டும்தான் அமைதியா இருப்பா. மற்ற போட்டு துரு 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 துருன்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணுவா. சின்ன வயசுல பூராணம் மென்னு போட்டா, அப்புறமேட்டுக்கு எறும்பு கட்டெரும்பு கையில போட்டு அடிச்சு கொன்றுவா. கையை பிடிச்சிக்கோ, ரத்தம் வந்துச்சுன்னா கூட விடமாட்டா. பயங்கர சேட்டை பண்ணா. உடல் மண்ணுக்கு உயிர் மாமியாவுக்கு. மாமியாவுக்கு. ஓ சரி. அம்மா கியூட் பேபி, தேங்க்யூம்மா. சூரிய ஃப்ரெண்ட்ஸ் சூப்பர் சாட் போடுங்க ப்ளீஸ். போடுங்க நண்பர்களே. Love you. Hi Siri Pandi, good morning. Hi Sasi மாமா வந்துட்டேன். யாரா மாமா? அம்மா நான் படம் பார்க்க போறேன் அம்மா. ஓகே, சந்தோஷமா ஹாப்பியா போயிட்டு வாங்க செல்லக்குட்டீஸ். சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஓகே. ஹாய் சீனி, குட் மார்னிங். அந்த மாதிரி நிறைய. ஹாய் சீனி, சாப்பிட்டாச்சா? அவன் இன்னும் சாப்பிடாம இருப்பானா பிரபாகரன்?
ஏன் இன்னைக்கு இவ்வளோ அழகா இருக்க தெரியலையே. அத்தகாரன் நானும் மூவிக்கு போறேன் மதராசி இப்போ மார்னிங் ஷோக்கு போயிட்டு வா. அம்மா உங்ககிட்ட லவ் சொன்னேன் மாமா. ஆமா ஆமா. அக்கா பாப்பா ஃபோன் ஸ்டாப் பண்ணிட்டா. ஆ பண்ணிட்டாடா. அம்மா என்னோட லவ் ஸ்டோரி மட்டும் இல்லை சொல்லிடுங்க ப்ளீஸ். இதில் சொல்லணுமா? சரி சொல்லிடலாம். பாய். ஆளை காணோம். மது அக்கா குட் மார்னிங். சூப்பர் அழகா இருக்கீங்க. Thank you Sudhan, thank you. ஹாய்ப்பா hi Prabhakaran பா அப்பா குட் மார்னிங். அந்த மாதிரி செம்ம ஜாலியாக செம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்ததெல்லாம் ஒரு காலம். இப்போ சந்தோஷத்தை மட்டுமே இருந்த என்னோட வாழ்க்கையில் இப்போ கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி அம்மா என்ன ஸ்பேனரை போடுமா? கொடுக்குறேன்டா கொடுக்குறேன். ஸ்பேனர் கொடுத்தவங்களுக்கே இப்போ ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன்ப்பா சுதன். அக்கா ஸ்கூல் லவ் பற்றி சொல்லுக்கா. ஸ்கூல் லவ்வா எனக்கா? என் டெஞ்சிலுக்கிட்ட கேளுங்க, அவ சொல்லுவா. அடியே டெஞ்சில் சொல்லிடுடி. நான் என்ன நான் லவ்வை பற்றி சொல்கிறத விட அவ என்னை பற்றி சொல்லுவா. ஏ சொல்லிடுடி. அத்தகாரு எவ்வளோ டாலர் வேணும்? எப்பா இப்போ நேற்று ஃபஸ்ட்டு $7 இருந்துச்சு. நேற்று பிரபாகரன் எல்லாம் போட்டு ஒரு $3 $4 ஏறி இருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 12.82, சாரி 63. 12.3 எவ்வளோ கூது எப்பாடா. 90 இல்லை $88 வரணும். ரொம்ப சூப்பராக இருக்கீங்க செல்லம், லவ் பண்ண மாதிரி தோணுது. அப்படியா? அக்கா ஸ்கூல் பாய்ஸு பேச மாட்டாங்க. பேசுவேன் பேசுவேன், எல்லா வயசுங்களும் பசங்கிட்டலாம் பேசுவோம். நல்லா ஜாலியாக பேசுவோங்க, ஜாலியாக அரட்டை அடிப்போங்க, ரொம்ப என்ஜாயாக இருக்கும். அது ஒரு வயசு. ஆமாம். அக்கா ஸ்கூல் பாய்ஸ் 6500 தானா? ஆமாம் ஆமாம். பாய் டி. பாய் கௌதம். என்ன கௌதம் வந்தோடனே என்ன தெரியலையோ? அம்மா இன்ஸ்டாகிராம் ஐடி ஏதாவது விக்கின்னு போட்டு விடலாமா? விக்கி பையன் தான், போட்டு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம்மா, லைக் போட்டாச்சுமா 27. Okay, thank you thank you Vijayakumar, thank you thank you. எப்படி இருக்கீங்க விஜயகுமார்? அம்மா நேற்று உன் கூட பேசி முடிச்ச பிறகு என் ஃப்ரெண்டு வந்து நேற்று பைக்கு ஆக்சிடென்ட் இருந்தோம். அப்படியா? சேஃபாக போங்க. I love you D, love you friends. Super chat போடுங்க ப்ளீஸ் நண்பர்களே, சூப்பர் சாட் போடுங்க நண்பர்களே. நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கும். Thank you. Family எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மாமாவே. வணக்கம் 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 பிரகாஷ், வணக்கம்.
என்ன கொண்டு வந்தோம், அட என்ன கொண்டு போவோம். வணக்கம், பெயர் என்ன? என்னோட பேர் சம்பத்து சசி. இது என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு செல்வோம். நீங்க ஏன் சினிமாவில் போய் ரோல் பண்ணக்கூடாதா? பண்ணலாம், பண்ணலாம். சாரி டிராப்பிங் வீடியோ போடு அக்கா, சாரி சூப்பராக கட்டுற அக்கா. சரி, ஏய் ஒரு பாட்டு பாடு. Hey Vijayakumar, thank you. 40 rupees super chat போட்டாரப்பா. ஸ்டேஷன் நான் கேட்டேன் மாமா லவ் ஸ்டோரி சொல்கிறேன்ப்பா. ஹாய், ஜாலியாக இருக்கீங்க, எப்படி தான் இருக்கு? நீங்கள் எந்த ஊருமா? கோயம்புத்தூர். ஏன் வர வர வீவர்ஸ் போயிட்டே இருக்கேன்? செல்லக்குட்டி டக்குன்னு இன்னும் ஒரு 40 40 240 போடுங்கப்பா. 240 போடுங்க சூப்பர் சாட். அக்கா வீவர்ஸ் வர அக்கா, வீவர்ஸே வர மாட்டேங்குதுடா. நல்லா சாப்பிட்டாச்சு. Hi sweet, good morning, good morning, good morning, good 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 morning. என்ன கொண்டு வந்தோம், அட என்ன டைட்டில் என்ன வச்சு அக்கா? டைட்டில் வச்சாதான் போவாதோ? ஜெனியா? ஜெனி ஊர்லேயே இருக்கா. 10 டேஸ் லீவில் வருவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Me, my wife and my children's likes your videos and love your videos. Your life time was so nice. Thank you. உங்கள் சாரீ சூப்பர். இந்த சாரீ காஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இல்லை, 500 600 தான் இந்த சாரீ. ப்ளவுஸ் பாரு, இது இதான் நாட்டங்குது, இதான் கொடுத்தாங்க. இருடா, உன்னோட லவ் ஸ்டோரி எனக்கு டீட்டெயில்ஸாக தெரியாதுப்பா சுதன். கோவில் கும்பாபிஷேகம் நீங்க வர்றீங்களா? எந்த ஊரு சீனி பண்ணி? மதுரையிலையா? எனக்கும் சேர்த்து நீயே வேண்டிக்கோ. எங்க போனீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க Sam sasi லைவுக்கு எல்லாரும் வாங்க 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 நண்பர்களே வாங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க.
நான் ரெட் கலர் கத்திரிப்பூ கலர் போட்டு வரேன். சரி. எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலப்பா. சரி இருங்க, இப்போ நான் லைவை கட் பண்ணிட்டு எல்லாம் போயிடாதீங்க. லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து வரேன்.